ஜாலியன் வாலாபாக் வரலாற்றில் பதிவாகி இருக்கிறது. ஆனால் எங்களுடைய பெருங்காமநல்லூர் புரட்சி போராட்டம் பதிவாகவில்லை, வரலாற்றில் செய்தியே இல்லை. அந்த இடத்தில் கூடுகிறார்கள். சென்ட்ரல் டயர் சுடச் சொல்லுவான் என்று மக்களுக்கு தெரியாது கூடிவிட்டார்கள். திடீரென்று அவன் சுடச் சொல்லி உத்தரவிட்டான், சுட்டு விட்டார்கள், செத்து போனார்கள் மக்கள். ஆனால் அது வரலாறு. இப்போது ஒருவரை பார்க்க வந்து கூட்ட நெரிசலில் சித்தி சிக்க செத்ததை பார்க்க எல்லோரும் ஓடுகிறார்களே, அப்படி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் செத்தவர்களை பேசாது இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி செத்தவர்களுக்கு பேசுகிறது போல ஜாலியன் வாலாபாக்கை பதிவு செய்தவர்கள் பேசியவர்கள் பெருங்காமநல்லூர் போராட்டத்தை பேச தவறிவிட்டார்கள், வரலாற்றிலிருந்து மறைத்தார்கள். ஆனால் பெருங்காமநல்லூரிலே வெள்ளைக்காரன் சுடச் சொல்லுவான், கைரே சட்டத்தை எதிர்த்தால் சுடுவான், அவன் பீரங்கி துப்பாக்கியில் வைத்திருக்கிறான், அங்கே போனால் செத்து விடுவோம் என்று தெரிந்தும் எங்கள் மக்கள், எங்கள் முன்னவர்கள் வெறும் விளக்கமாறு கட்டை வேல் அருவா வேல்கம்பு அருவா வைத்துக் கொண்டு களத்திலே போய் வெள்ளக்காரனோடு சண்டையிட்டு மாண்டார்கள். அது தெரியாமல் நடந்த கொலை. இது தெரிந்தே களத்தில் சாவை சந்தித்து மாண்டது. இது வரலாற்றில் புரட்சி செய்தி இல்லை, புரட்சி. அதை இளவயதிலே படித்த நம்முடைய தாத்தா அந்த வலியை உள்வாங்கிக் கொள்கிறார். அந்த வழியில்தான் அந்த அவமானம், சுமத்தப்பட்ட அவமானத்தை தாங்க முடியாது. நீ இரவில் போய் கயிறை வைத்து அங்கே கொத்தடிமை போல இருப்பதை விட உன் கட்டை விரலை நீ வெட்டி எறியலாம் என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். நம்ப முடிகிறதா என் அருமை சொந்தங்களே? பலாயிரக்கணக்கான இளைஞன் அந்த தலைவன் சொன்ன வார்த்தையை கேட்டு தன் கட்டை விரலை வெட்டி வீசினான். இதான் வரலாறு. ஒரு தலைவனின் வார்த்தைக்கு இருந்த வலிமை அதிலே வெளிப்பட்டது. பயந்துட்டான். ஒரு சன்னியாசி மாதிரி இருந்த ஒருத்தரை வெள்ளை கட்டி வெள்ளை சட்டி கட்டி திருநீர் பாட்டே போட்ட ஒருத்தனை பார்த்து வெள்ளைக்காரன் பயந்தான்னா வரலாற்றிலே நம்ம தாத்தாவை பார்த்தாண்டா. அவனாவது நம்ம பாட்டன் பூலித்தேவன் தீரன் சின்னமெல்லாம் மருது வண்டியெல்லாம் நம்ம பாட்டியெல்லாம் வேல் வால் ஒண்ணு இல்லடா, நம்ம பிள்ளை பேர் அவன் பேர பிள்ளை மாதிரி வெறும் சொல்லுடா. அதுக்கு பயந்துட்டான்.
நொறுக்கி எரிஞ்சார். அன்றைக்கு இந்த திராவிடர்கள், இந்த தலைவர்கள் நமக்கு இருக்கிற கோபம் என்ன? அந்த ஒற்றை மகனாக அந்த இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு பெருந்தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கப்பட்ட அந்த கொடுஞ்சட்டத்தை எதிர்த்து ஒற்றை மகனாக அவர் போராடி கொண்டிருக்கும் போது துணை நின்றவன் எவன்? இப்படி ஒரு கொடுஞ்சட்டத்தை என் தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கிறியே என்று எதிர்த்தவன் எவன்? ஒருவர் கூட திணைக்கு நிக்கலை, துணைக்கு நிக்கலை. அந்த தலைவனுக்கு நம்முடைய தாத்தா ஜீவானந்த தாய்த்தா அவரை தவிர எவனும் நிக்கல. என்ன அப்ப ஐயா ராமசாமி எல்லாம் இருந்தார்ல, சமூக புரட்சியாளர், போராளி. ஏன்னா அவன் தமிழன் அவமானப்படுத்தப்படுகிறான். அது தமிழனுக்கு நேர்ந்த இழிவு. உசிலம்பட்டியில முத்துராமலிங்க தேவர் பேர்ல இன்னைக்கு கல்லூரி இருக்க, தாத்தா பேர்ல. இருபத்தி ரெண்டு வயது ஒரு பையன், பாபா என்கிற பையன், அவனை தன் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு செல்லுகிற போதே, பாபா இந்த இடத்தில் தான் நம் மக்களை மந்தையில் அடைத்துப்பது போல வெள்ளைக்காரர்கள் அடைத்து வைத்து கைரேகத்தை வைக்க சொன்னார்கள். அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை போட்டு கைரேகை வைக்க சொன்னார்கள் பாபா என்னபோது, நீங்கள் கவலைப்படாதீங்க தேவரே, எந்த இடத்தில் நம் மக்களை மந்தை போல அடைத்து வைத்து கைரேகை வைக்க சொன்னானோ வெள்ளைக்காரன், அதே இடத்திலே நம்முடைய தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் பேரிலே கல்லூரியை கட்டி நம் மக்களை கற்றறிந்த சான்றோர்களாக்கி கையெழுத்து போடுகிற மக்களாக மாற்றுவோம். இருபத்தி ரெண்டு வயதிலே தன் இடத்தை விட்டுவிட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் தாத்தா மூக்கையா தேவருக்கு கொடுத்து கல்லூரியை கட்ட வைத்த மகன் நம்ம அண்ணன் பழனி பாபா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தமிழர்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த கல்லூரியில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலிலும் சான்றிலும் நம் தாத்தன் மூக்கையா தேவர் பேரும் மூச்சும் நம்முடைய அண்ணன் பழனி பாபா பேரும் மூச்சும் இருக்கிறது என்பதை என்னரும் தம்பிதங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு இவரை பற்றி பேசி என்ன போகுது தெரிஞ்சுக்கணும். தெரியலைன்னா ஒரு சாதி குமிழுக்கள் அடைப்பாண்டா, அவரை அடைச்சிட்டாண்டா. உனக்கு தெரியுமா அவரு? அவர் ஒண்ணு தெரியாதுல்ல. அவரு எல்லாரும் போய் நீங்க நம்ம சாதிக்கு தலைவராயிரணும், நம்ம சாதிக்கு தலைவராகணும். ஆ நான் கடல், என்னைய நான் சமுத்திரம், என்னைய என்னடா குட்டை குளமா இருக்க சொல்றேன்னு தெரியல. அது ஒரு கடல். அதை அவரை சாதிக்குள் சாதிய தலைவராக நிறுத்துவதுதான் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத கொடுமை.